உங்க பில்டிங்கை வந்து மக்கள் மாளிகைன்னு மாத்துறதுக்கான உரிமையோ தகுதியோ உங்களுக்கு கிடையாது, கவர்னர் கிடையாது. எப்படி மாத்துவீங்க லோக் பவன்ட்டு? முதல்ல வந்து இப்ப யார் பெத்த பிள்ளைக்கோ மத்திய அரசு எப்படி பேர் வைக்க முடியும்? மொத்தம் அந்த பில்டிங் யாருது? முதல்ல ஸ்டேட் கவர்மெண்டோட பில்டிங் தானே, அது யாரோட லேண்ட்ல இருக்கு, யார் மெயின்டைன் பண்றா? பிடபிள்யூடி தமிழ்நாடு தானே மெயின்டைன் பண்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க மக்கள் மாளிகைன்னு மாத்துறீங்க? அது ஆளுநர் மாளிகை, கவர்னர் வீடு. ஆளுநர் மாளிகைன்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் உண்டு. நீங்க என்ன மக்கள் மாளிகை? மக்கள் அங்க டெய்லி வந்து முற்றுகையிட்டு உங்ககிட்ட மனு கொடுத்துருக்கானா? மக்கள் மனு கொடுக்கறது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், எம்எல்ஏக்கள் தான் மனு கொடுக்குறான், அவன் தான் தீர்த்து வைக்கிறான். நீங்களா தீர்த்து வைக்கிறீங்க? கவர்னருக்கு என்ன உரிமை இருக்கு மக்கள் மாளிகைன்னு போட்டுக்கிறதுக்கு? மக்கள் நலனுக்கு விரோதமான பல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு மக்கள் மன்றம் நிறைவேற்ற தீர்மானங்களை வந்து பாஸ் பண்ணாத உட்கார்ந்துட்டு இருக்க நீங்க எப்படி உங்க பில்டிங்க்கு மக்கள் மாளிகைன்னு பேர் வச்சுப்பீங்க? இது ஏதோ வந்து மத்திய அரசு வந்து ஏதோ நம்ம பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்து பேரை நீக்கிறோன்றதுக்காக ஏதோ ராஜ்நிவாசம் நீக்கி நம்ம மக்கள் மாளிகை வைக்கிறோம். மக்கள் மாளிகை வைக்காதீங்க, ஆளுநர் மாளிகை வைங்க, அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. கவர்னர் ஹவுஸ்னு வைங்க, அதை வேணா இங்க இந்தியில வேணா டிரான்ஸ்லேட் பண்ணிக்கோங்க. மக்கள் மாளிகைக்கும் ஆளுநர் மாளிகைக்கும் ஒரு சம்பந்தமும் கிடையாது. மத்திய அரசோட ஏஜென்ட்டா உட்காந்துட்டு நீங்க மக்கள் பேரை எப்படி யூஸ் பண்ண முடியும்? நீங்க மக்களுக்கான பிரதிநிதியே கிடையாது. நீங்க இங்க ஒரு அரசியல் சட்ட அடிப்படையில் இருக்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டா இருக்கீங்க நீங்க, அவ்வளவுதான். மற்றபடி இங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கு. அதனால தான் ஸ்டாலின் சொன்னது சிந்தனை தெளிவு வேண்டும். ஒரு சிந்தனையில மாற்றம் இல்லாம பெயர் மட்டும் மாற்றம் என்ன அர்த்தம்? காகிதத்துல சர்க்கரை நெய் நாக்கில் தடவினா சிந்திக்குமா அது? நீங்க முதல்ல உங்க மென்டாலிட்டியை மாட்டுங்க, மைண்ட் செட்டை மாத்துங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு உரிய மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு இருக்கிற ஜனநாயகத்தை முடக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு உங்களோட வீட்டுக்கு வந்து மக்கள் மாளிகைன்னு பேர் வச்சிருந்தீங்கன்னா அதோட கேலி கூத்து எதுவும் கிடையாது.